நீ அவ்வளவு பாசம் வச்சிருக்கிறீல்ல, அப்புறம் மேல என்னதான் மரியாதை வச்சிருக்கிறான்? குற்றவாளியாக பார்க்காத, அவளை மட்டும் தண்டிக்கிறது நியாயம் இல்லை. கொண்டாட்டி அவங்க விஷயத்துல நம்ம தலையிடுறது தப்பு. நம்ம பேசி முடிச்சிடணும். நீயும் அவகிட்ட பேசல, என்ன செய்ய முடியும்? வாழ வந்த பொண்ணு வீட்டை விட்டு போயிட்டா.
எவ்வளவு பாசம் வச்சிருந்த, என்னையே ஏமாத்திட்டாங்கிற ஆதங்கம் தான். சந்தோஷமா இருக்கணும்னு எனக்கு ஆசை இருக்காதா? நம்மள என்ன முட்டாளாக்கிட்டாங்களே.
உன் மேல இந்த வழக்க பார்க்காது. அவங்க ரெண்டு பேருமே பேச ஒரு முடிவுக்கு வரட்டும்.
ஏய், இன்னும் எவ்வளவு நேரம் தாண்டி அழுதுட்டே இருப்ப? விடு.
அவன் இல்ல, முத்து.
இருக்க நிறைய ஏமாத்திருக்க, அது எதுலயுமே நீ மாட்டாம.
அவனோட பையன் இல்ல, விட்டு கொடுக்க மாட்டாங்க.
மனோஜ் கூட உனக்கு சப்போர்ட் பண்ணாம கழட்டி விட்ட.
வெறுப்ப காட்டுவாங்கன்னு நான் நினைக்கல வித்யா. பார்லர் பேரு மாத்தினது தெரிஞ்சப்ப கூட என்ன கோவமா திட்டினாங்க.
அவங்க கை ரேகையை பார்க்கணும்னா உன் கண்ணுக்கே பாத்துடலாம் போல இருக்கு.
நடந்த எல்லாம் அவங்க ஏதோ சொல்லிட்டு போட்டாங்க. ஆனா அத்தை இப்படி உங்க அண்ணனையே
பஞ்சாயத்துல இறங்கிட்டாருன்னா இனி எல்லாம் சரியாயிடும். ஏன்னா அவங்க மத்தவங்க மாதிரிலாம் கிடையாது, அனுபவசாலி.
ரோஹிணி எங்க?
தெரியலமா.
நீ பேசலையா? காலையில போனவ இன்னும் காணோம்.
பாத்தியா மீனா? ஆனா உனக்கு நான் எப்படிப்பட்ட புருஷன் கிடைச்சிருக்கேன் பாத்தியா? யார்கிட்ட பர்மிஷன்
பேசண்டி, உன்னை இன்னும் காணும்னு ஃபோன் பண்றாரு போல.
வேண்டாம்.
எடுக்கலமா.
உன் போனே எடுக்க மாட்டேங்கிறாளா? இப்ப என்ன, நான் அவளுக்கு போன் பண்ணி
ஃபோன் பண்ணி பாக்குறேன். அப்படியா? சரிம்மா.
என்ன ஆனாலும் என்னை விட்டு கொடுக்க மாட்டான்னு தான் நினைச்சேன். ஆனா அவங்க அம்மா பேச்ச கேட்டு அப்படியே அமைதியா.
அப்புறம் உன் பேச்ச கேட்டாரு, இப்ப திரும்பவும் அம்மா பேச்ச கேக்குறாரு. இவ்ளோ பாசம், அப்ப போன் அட்டன் பண்ணி பேச வேண்டியதானே?
இப்ப உடனே எடுத்தா யார்?
மீனா, ஆம்பளை அப்செட் ஆனா பாருக்கு போவான், பழக்கம் இல்லாதவன் பீச்சுக்கு போவான்.
ரோஹிணி வித்யா வீட்ல கூட இருக்கலாம்ல.
நம்ம யோசிக்கிறோம்.
சொல்லிட்டா
அட்டன் பண்ணாத.
சரி, அட்டன் பண்ணு. ஆனா நான் இங்கதான் இருக்கேன்னு சொல்லாத.
அது இல்ல இல்ல, காலையில ரோஹிணி கால் பண்ணி வரேன்னு சொல்லிருந்தா இன்னும் வரல. இல்ல வரல, நானே உங்களுக்கு கால் பண்ணலாம் தான். இப்போ உங்க அம்மா சொல்லிதான் நீங்களே கால் தான் சொல்லிடுறேன்.
அவ வந்தான்னா முதல்ல எனக்கு கால் பண்ண சொல்லு வித்யா.
உன் மாமியாரே வர சொல்லிட்டாங்களாண்டி. அப்ப நீ கிளம்பி போக வேண்டியது.
உங்க அம்மா சொல்லிதான் கால் பண்ணிருக்கான்.
ஆமா, அவரா கூப்பிடு. அதுவும் கரெக்ட் தான். எனக்கு ஒண்ணு தோணுதுடி.
என்ன?
இன்னைக்கு அம்மா சொன்னதுக்கு அப்புறம் தான் அவரே கால் பண்ணாரு. காசு விஷயத்துல அவர் மேலயும் தப்பு இருக்கு. இந்த பிரச்சனைக்கே இப்படின்னா நாளைக்கு உன்னை பத்தி முழுசா தெரிஞ்சா அவர் உனக்கு சப்போர்ட் பண்ணுவாரா?
நான் போறேன்.
அதுவும் கரெக்ட் தான். அங்க போய் முதல்ல உன் மாமியார சரி கட்ட பாரு. இப்போ உன் மாமியாருக்கு உன் மேல இருந்த அபிப்பிராயம் ஒரு 10 ஸ்டெப் இறங்கி இருக்கும். நம்பிட்டு தானே இருக்காங்க.
நம்ம ஊர்ல பணக்காரங்கன்னு சொல்றதை விட பணக்காரங்கள
இருக்கும்போது நீ அங்க போய் மனோஜ் உனக்கு சப்போர்ட் பண்ணலன்னு சொல்லி எந்த
அப்போ மனோஜ் ரோஹிணிக்கு கால் பண்ணி பேசினாரா?
இல்ல, ரோஹிணி அவங்க ஹேண்ட்பேக் மட்டும் தான் எடுத்துட்டு போனாங்க.
போயிருக்கணும்ல. அப்புறம் என்ன
சொல்லிடுறாங்க.
அந்த மனோஜும் அன்னைக்கு சப்போர்ட் பண்ணல.
அங்க என்னடா பேசிட்டு இருக்கீங்க?
என்னம்மா?
வாங்க ரோஹிணி, இப்பதான் நீங்க வருவீங்களா இல்லையான்னு பேசிட்டு இருந்தோம்.
விஜய் அவனை அடிச்சிருக்க கூடாது, தப்புதான்.
இப்ப மட்டும்தான் அம்மாவா? பொய் சொல்லும் போது தெரியல. சும்மா.
ரோஹிணி, போனதெல்லாம் விடுங்க. இனிமேல் இந்த மாதிரி எதையும் பண்ணாதீங்க. இதுவே கடைசியா இருக்கட்டும். எந்த விஷயமா இருந்தா
ஆண்டி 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 என்ன
இருக்கக்கூடாது.
தெரியாம நீங்க எந்த முடிவு எடுக்க கூடாது, புரியுதா?
சரிங்கம்மா. என்னடா குறைய?
கடல் அலை வந்து காலில் விழுந்துட்டு போகும். காலில் விழுந்துருச்சு நம்ம பின்னாடியே போனா நம்ம நிலைமை என்ன ஆகுறது?
உட்கார வைக்க போறேன்னு முத்து சொல்லிக்கிட்டு இருக்கான். அத அவர் விரும்பலைன்னா கூட மாமா கிட்ட சொல்லி உன் அப்பா கிட்ட பேச சொல்லு. இப்படி ஒரு நிலைமை இருக்குன்னு சொல்லி உன் அப்பா கிட்ட பணத்தை அனுப்ப சொல்லு.